கொண்டு வர்றாரு. அது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்புறம் இறுதியில் அந்த படங்களை பற்றி சொல்கிறப்போ வசனம் இல்லை, வசனம் இல்லை, பேச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல படங்களை பற்றி சொன்னார். அதில் இந்த முதியவர் அந்த ஆப்பிளை கீழே போடுற அந்த இதில் கூட வசனம் இல்லை, பேச்சு இல்லை, என்ன செய்கிறார்? அதில் தான் அந்த படங்கள் வந்துட்டு அப்படி நிற்கிது. அதே மாதிரி அந்த வீராங்கனை வீராங்கனை இப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணோன்னு சொன்ன முதல் வார்த்தை, என்னால் இனி போராட முடியாது, அந்த வா பலம் இழந்து விட்டேன் அப்படின்னு
பலம் இழந்து விட்டேன். அவங்க அந்த அம்மா அந்த ஒலிம்பிக்கில் போடுற சண்டைக்கு பலத்தை மட்டும் இல்லை, இங்கே போராட வந்து போராடுற பலமும் எனக்கு போயிருச்சுங்கிறாங்க.
இப்போ என்னால் போராட முடியவில்லை. இது எவ்வளோ துர்பாகியமான ஒரு விஷயம். பிடி உஷா இந்த டெலிகேஷனுக்கு தலைவராக போகிறப்ப தெரியும் இது ஏதோ நடக்க போகுது. அப்போ பழி வாங்கிட்டாங்கிறது பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது இன்னைக்கு பரவலாக பேசப்பட்டிருக்கின்றது. ரொம்ப கேவலமான ஒரு அரசாங்கம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக தோழர் வழக்கறிஞர் தோழர் கே எஸ் அவர்கள் இந்த நூலை பற்றியான ஒரு அறிமுக உரையை.
தோழர்களே, இந்த நூலுக்கு வந்து வாழ்த்துறை வழங்குறதுக்கு வேறு சில தோழர்கள் காத்திருக்கிறாங்க. நான் அதனால் இதில் இருக்கக்கூடிய குறும்படங்களை பற்றியோ அரும்படங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு படத்தை பற்றியோ நான் நான் அதிகமாக பேசுகிறேன், நேரம் கருதி. இதில் ஆறாவது படம் அந்த அரிய படங்களில் வரக்கூடியது. அதை பார்த்து மனித இதயம் படைத்தவர் யாரும் அதை கண்ணீர் விட்டு அழாமல் அந்த தியேட்டர்லேருந்து வெளியே வரவே முடியாது. இப்போ ஆண்டனி கியூன் நடித்த அந்த இந்த
உமர் முக்தார்
உமார் முக்தார் அப்படின்னு வந்துக்கூடிய படம் நாங்கள் நாங்கள் பார்த்த காலத்துக்கு எல் தியேட்டர் முழுவதுமே அழுதுட்டார்.
king of
இதுதான் அப்படி ஒரு எஃபெக்ட். ஆனால் இதில் வந்து தோழர் ராமானுஜம் எழுதிய புத்தகத்துடைய நோக்கம் தமிழ் ரசிகர்களை மனதில் வைத்துக் கொண்டு, அதாவது நல்ல படத்தை பார்க்கறதுக்காக தூண்டுவது. அது பதினாறு குறும்படங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க, பெரிய படங்கள் ஒரு ஆறு, அது அரும்படங்கள்ங்கிறதுக்காக ஒரு அடையாளம் காட்டியிருக்கிறனுடைய நோக்கம் தமிழில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய சீரழிவு போக்குகள், ரசிகர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குறும்படம் பார்க்கறது செலக்ட் பண்ணி பார்க்கறதும் சரி, அரிய படங்களை பார்க்கறதுல இருக்கக்கூடிய பலவீனங்களை போக்கணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு இந்த புத்தகத்தை அவர் போனில் எனக்கு சொன்ன போதே சொன்னேன், இது உடனடியாக கொண்டு வரணும், நல்ல புத்தகம்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் இருக்குது. இதில் நேரங்கள் நான் சொல்ற ரெண்டு விஷயங்களை இந்த தமிழ் ரசிகர்களை மனசுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா போன வாரம் நேற்று டிவி தொடர் டிவி விவாதத்தில் ஒருத்தர் சொன்னான், தமிழ்நாட்டில் பன்னெண்டு பேர் முதலமைச்சராக காத்துட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சினிமா நடிகர்கள் மட்டுமே மூணு பேர். அதனால எந்த படம் ஓடினாலும் இப்போ அப்போ அந்த தமிழ்நாட்டை பன்னிரெண்டு மாநிலமாக பிரித்தால் ஒழிய அவர்களுடைய கனவு, நாற்காலி கனவு நிறைவேற போகிறதில்ல. ஐயா, அப்போ அப்போ அந்த ரசிகர்களை எப்படித்தான் திருத்துவது? இப்போ இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தை படிக்கிறது எனக்கு வந்து தமிழ் ரசிகர்களை மனதில் வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட புத்தகம். அதுக்காக நாம் ராமானுஜம் அவர்களை பாராட்ட வேண்டியது இருக்கிறது. இப்போ நம்பியார் வந்து உயிரோடு இருந்த காலத்தில் அவர் கொடுத்த கடைசி பேட்டி வந்து சன் டிவியில் போன வாரம் ஒளிபரப்புனாங்க. நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஒரு வில்லன் நடிகர்ல ஒரு வித்தியாசமான ஒரு நடிகர் நான் நம்பியார். அதில் அவருடைய பேட்டி வந்து உங்களுக்கு உங்களுடைய மறக்க முடியாத அனுபவம் எதுன்னு கேட்குறாரு. அந்த இவர் சன் டிவியினுடைய இவர் கேட்டிருக்காரு. இது போன வாரம் தான் ஒளிபரப்பாச்சு. அப்போ அந்த காலத்தில் வந்து மேம்பாலம் கிடையாது கோடம்பாக்கத்தில். ஸ்டுடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் கேட் சாத்தி இருக்கும். அந்த கேட் சாத்தி இருக்கிற போது என்னுடைய கார் போய் நின்னுது. நம்பியார் சொல்கிறார் அந்த பேட்டியில் நான் பார்த்து பார்த்து ரசித்த காட்சி அது, அந்த பேட்டி இது. அப்புறம் சொல்ல சொல்கிறார் நம்பியார், நின்னதுமே எப்பவுமே எல்லா நடிகர்களையும் பார்க்கறதுக்கு அங்கே நிறைய கூட்டம் கூடிட்டு இருக்கும். கேட் எப்படா சாத்துவான், சில எல்லா நடிகர் நடிகர்களை பார்க்கறதுன்னா நமக்குள்ள இருக்க ஒரு ஆர்வம் தானே. அப்போ அந்த ரசிகர்கள் சென்னையில் இருந்தவர் கேட் சாத்துறது ஓடி வந்து பார்க்கல நம்பியார் உள்ள உட்காந்துருக்காரு. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை ரிலீஸ் ஆகி அழகாக சக்க போட்டு போட்டுருக்கிற நேரம் ரசிகர்கள் காருக்குள்ள எட்டி பார்த்தது, நீ எப்பறம் எங்கள் தலைவர் அடிக்கலான்னு. அது சவுக்கெடுத்து அடிக்கிற, சும்மா அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா இவனை இப்படியோ விட முடியுமான்னு சொல்லி அவளுக்குள்ளேயே பேசுகிறார். இவர் நம்பியார், நான் அதை இந்த நம்பியாரே சொல்றாரு இந்த பேட்டியில போன வாரம் நடந்த இதுல அவர் உயிரோட இருக்கிற. இப்ப ரசிகர்கள் ஒரு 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 காட்சியை உண்மை என்று நம்பக்கூடிய மனோநிலை இருக்கக்கூடிய மாநிலம் இது. அது நம்மளுக்கு அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. திருச்சியில ஜெயலலிதாவை நாம பாராட்ட வேண்டும், துணிச்சலை பாராட்ட வேண்டும். அது ஒரு பொது தொகுதி. எப்படி இப்போ வாரணாசியில அந்த இதுல பைசாபாத்தில் வந்து ராமர் கோயில் இருக்கிற அந்த தொகுதியில் பொது தொகுதியில் ஒரு தலித்தை நிறுத்தி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு ராமர் கோயில் இந்த உச்சகட்டத்தில். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா துணிச்சலாக தலித் எழில்மலை, அவர் மத்திய இணையமைச்சர் இருந்தார், அவரை வந்து திருச்சி பொது தொகுதியில் ஒரு தலித்தை கொண்டு போய் நிறுத்துறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ ஆதரவு அந்த கூட்டணியில் இருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நான் பேசுறதுக்காக போயிருக்க பொதுக்கூட்டம், துறையூர்ல ஒரு பொதுக்கூட்டம். அங்கே தலித் எழில்மலையை எதிர்த்து நிற்கிறவர் நம்பியாருடைய மகனா போயிட்டா, சுகுமாரன் நம்பியார் தான் பிஜேபியினுடைய வேட்பாளர். இப்போ நான் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போய் பொதுக்கூட்டத்தில் நான் இந்தியாவினுடைய இது விலைவாசி உயர்வு, வேலை இல்லாத எவன் கேட்ட அங்கே கேட்டுருக்கிறான். கூட்டம் வேற வழி இல்லையா? ஏன்னா அடுத்தது வந்து வேட்பாளர் வர்ற வரைக்கும் கேட்டுத்தான் ஆகணும், வேற வழி இல்லை. நான் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியில் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் முழுவதும் அந்த பத்திரிகைகள் வந்து இதெல்லாம் நாம விலைவாசி உயர்வு அதாக்கு இதாக்கு நான் மதசார்பின்மை என்னென்ன பேசுகிறோம் பேசிட்டு இருக்கேன். திடீர்னு வேட்பாளர் வந்துட்டாரு, சார் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு அதை கூட்டத் தலைவர் இருந்துச்சு, ஐயா போதுங்கிறான். சரி, ஏன்னா இதுக்கு இங்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிறோம், நான் தான் பேசிட்டு இருக்கிறேன் வாழ்த்து வாழ்த்துறை கட்சி கட்சி சார்பாக.
அப்புறம் திடீர்னு சரி நிறுத்தினா பரவாயில்லைங்கும் போது அவன் மைக்கு பிடிங்க எங்கிட்ட இருந்து நம்முடைய தலைவர் எம்ஜிஆரை சவுக்கால் அடிச்சவனுடைய பையன் இங்க வந்துட்டு இருக்கான். சுகுமார நம்பியார் அடுத்த சுகுமார நம்பியார் அடுத்த அதாவது இன்னொரு அரை மணி நேரம் பக்கத்து தெருவில் அந்த கூட்டம் நடக்க போகுது துறையூர்ல. நான் பேசி முடிச்சிருக்கிறேன், எங்கிட்ட இருந்து மைக்கை பிடிங்க. கூட்ட தலைவர் என்னங்கிறாரு, அண்ணா திமுக துறையூர் வட்ட செயலாளர் என்னங்கிறாரு, நம்ம தலைவரை சவுக்கால் அடிச்சவனுடைய மகன் இப்ப வரப்போறவனா அவனுக்கு அவங்க ஓட்டுங்க பொழைச்சு கட்டுவோங்கிறான். இதுக்கு நான் இங்க இந்த விலைவாசி வெறும் வேலையில்லாத எவன் கேட்டா தமிழ் ரசிகர்கள். அப்ப நம்பியார் இறந்தப்போ நம்பியாருடைய மகன் பெருசாகி அவன் பிஜேபியில தெரியாதனமா சேர்ந்து அவன் தலித் எழில்மலையை எதிர்த்து போட்டியிட நம்ம தலைவர் அடிச்சவனுக்கு அவங்க ஓட்டுன்னு அவ்வளவுதான் கேட்கற கூட்டத்தில். உலக அரசியல் முழுவதும் இந்திய அரசியல் மாநில எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுல இந்த தமிழ் ரசிகர்களை நோக்கித்தான் ராமானுஜன் இப்படியும் இப்படி ஒரு உலகம் இருக்கு, குறும்படங்களும் அரும்படங்களும் இதை பாருங்கன்னு சொல்லி சொல்றாரு. இது ஒரு முக்கியமான இந்த அப்ப இப்படிப்பட்ட உலகம் அதில் வந்ததுக்கு இப்படி ப பல அற்புதமான படங்களை நம்மளுக்கு தூண்டுவதற்காக புதிய படங்களை நல்ல படங்களை பாருங்கன்னு சொல்றதுக்கான தூண்டுவது படம். இரண்டே நிமிஷத்தில் நான் கடைசியாக சொல்ல வேண்டிய விஷயம், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜனாதிபதி பரிசு பெற்ற ஒரு குறும்படம், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அது வந்து பாவப்பட்ட ஜென்மங்கள். ஒரு இரண்டு பெரியவர்கள் துபாயில் எல்லா மலையாளிஸும் எல்லா மகனும் அங்கே போய் துபாயில் இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, இங்கே அனுப்புகிறாங்க சொந்த. அதில் ஒரு வயதான பெற்றோருடைய மகன் மகள் வந்து லீவுக்கு வர்றாங்க, ரெண்டு மாதம் தான் இங்கே இருக்க முடியும். அப்போ அந்த குழந்தைகள் விளையாடின அந்த பொம்மை, அவங்க விளையாடின சுற்றி விளையாடின பலாமரம், அங்கே தான் வீட்டுக்கு வீடு பலாமரம் இருக்குமே, அப்போ அதே மாதிரி தென்னை மரம், அந்த நீரூற்று, கிணறு, இது எல்லாமே வந்து கடைசி கடைசியாக அந்த ரெண்டு பேரும் அது அவங்க இரண்டு மாதம் தங்கி விளையாடின அந்த பேர குழந்தைகளுடைய இது காட்சி மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனுடைய விளைவு அங்கே போய் வாய்க்கால் உட்காந்து அந்த தண்ணி ஓடுறதை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் ஏற்கனவே அவருக்கு இதய நோய் இருந்திருக்குது. அந்த பெரியவருக்கு தன்னுடைய பேர குழந்தை இனிமேல் வந்தால் இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து தான் துபாயிலிருந்து வருவார்கள் விடுமுறைகளுக்கு, அதுவரை நாம் இருக்க போவதில்லைங்கிற அந்த துக்கத்திலேயே அப்படியே இந்த வாழ்க்கை மலையாளிகளுக்கு தேவைதானான்னு கேள்வி. இது இது ஒரு ஏழு நிமிஷம் தான். அப்போ இது இப்படியும் மலையாளத்தில் இப்படி ஒரு சிந்திக்க வைக்கிற அற்புதமான படங்கள் வந்து அந்த மாதிரியான செலக்ட் பண்ணி அவர் ரசித்த பார்த்த. ஏன்னா இதில் நாம் இடதுசாரிகள் வந்து இப்படியெல்லாம் எழுத முடியுமாங்கிறது பல டவுட் நம்ம இந்த புக்கை பார்த்ததுமே சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நான் முழு நேரமாக தொழிற்சங்க தலைவராக இருந்த காலத்தில் திடீர்னு உன் மேலே ஒரு விமர்சனம் வந்திருக்குனார் எல்ஜி, எல்ஜியோட பையன் வந்திருக்காப்லைங்க.
மறைந்த தோழர் கீதாவுடைய பையன், அப்போ உன் மேலே ஒரு புகார் வந்திருக்குதுங்க. என்னங்க புகார்? நான் அப்போ முழு நேரம் சினிமாக்கெல்லாம் போகிறையாமே அப்படின்னு. அதாவது சினிமாவுக்கு போவது அல்லது சிகரெட் குடிப்பது அல்லது நாடகம் பார்ப்பது அல்லது இது வந்து இது கம்யூனிஸ்ட் கட்சிக்கே புறம்பான விஷயம் என்று நினைத்துக் கொண்டிருந்த ஒரு காலம். அப்ப எந்த நேரத்தில் இடதுசாரி இயக்கத்தை சார்ந்த ஒரு தொழிற்சங்க அனுபவம் பெற்ற தோழர் இப்போ எம் வி ராஜன் ஒரு அற்புதமான திரை இசைகளில் அவருக்கு இசை ஞானம் இருப்பது மட்டுமல்ல, ரசிக்கக்கூடியவர். இப்போ தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் இந்த மாதிரியான திரைப்பட காட்சிகளை அரும்படங்கள் பார்ப்பது என்பதே ஒரு அபூர்வமான குணம். அது தோழர் ராமானுஜத்துக்கு வாய்த்திருக்கிறது. அவர் போனில் சொல்ல சொன்னார், நம்முடைய தோழர் ஜெகன் ஒரு ஒப்பற்ற தலைவர், இந்த பிஎன்டி மாபெரும் தலைவர், நான் நேசித்த தலைவர். அவர் இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு இவர்களெல்லாம் சென்னைக்கு போனவங்க. அவர்களெல்லாம் நைட்டு என்ன நேரமானாலும் பரவாயில்ல போய் ஏதோ ஒரு படம் பார்ப்போம்னு சொல்கிறதுக்கு அவருக்கும் அந்த கலை உணர்வு இருந்ததுங்கும் போது அந்த செய்திகளை எல்லாம் நாம் அவர்கிட்ட நேரில் பெற்றோம். எனவே இந்த புத்தகம் வெற்றி பெற வேண்டும். இதை நாம் பல வாசலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த நாம் ரெண்டாவது இவர் இவர் இந்த நிகழ்ச்சி ரெண்டாவது நிகழ்ச்சி ஏற்கனவே இவருடைய கவிதை நூலை நாம் மில் சங்கத்தில் வெளியிட்டோம். அந்த முறையில் நமக்கு இது ஒரு தாய் வீடு மாதிரி ராமானுஜத்தை பொறுத்தளவு. நம்முடைய இங்கே நல்ல அருமையான தோழர்கள் வந்திருக்கிறீர்கள், கலை ரசிக்கக்கூடியவர்கள், நல்ல முறையில் அதிலான அனுபவம் பெற்றவர்கள். இப்போ சிக்கந்தர் பாட்ஷா மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கார், பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற பத்திரப்பனை பெற்ற ஒரு அற்புதமான ஆவணப்படத்தை தயாரித்திருக்கார். இந்த மாதிரி ஒரு நல்ல மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கார் நம்ம முன்னணி தோழர். இந்த மாதிரியான தோழர்கள் அறிமுகப்படுத்துவதற்காக இந்த புத்தக நிகழ்ச்சி இங்கே வச்சிருந்தோம். வந்திருந்த எல்லா தோழர்களுக்கும் கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி முடித்துக்கிறேன். நன்றி.
தோழரே.